It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து Jacqueline பற்றியே வந்து Soundariya வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் இந்த ஒரு சேஞ்சோடு திடீர்னு அப்படின்னே வந்து சுத்தமாக தெரியல. இப்போ வந்து ஜெஃப்ரியும் வந்து கூட சேர்ந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெஃப்ரியும் Soundariyaவும் சேர்ந்து Jacquelineஐ வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ Jacqueline வந்து ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டா சும்மா வளவலன்னு பேசிக்கிட்டே இருப்பாவ அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து Jacqueline சும்மா வந்து 10 டைம் சொல்கிறாங்க, நான் ஃபேர் கேம் விளையாடுறேன், ஃபேர் கேம் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக அதை அப்படி சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து Soundariya வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து பவித்ரா வந்து தனியாக இருக்கிறப்போ வந்து Jacqueline வந்து சொல்லிட்டாங்களாம், ஏன் அப்படியெல்லாம் வந்து பண்ணுறா அவ, நியாயமாக விளையாடுறேன்னு சொல்கிறவ தானே அவ, ஏன் நியாயமாக விளையாடாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா போய் மாற்றி மாற்றி அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா Jacqueline மேலே வந்து Soundariya வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நியாயமாக பேசுகிறதுனா பேசணும், இல்லைனா பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் ஜெஃப்ரியும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, Jacqueline அப்படி தான் எப்பயுமே வந்து பண்ணுறாங்க. இப்போ கேட்டோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து எதோ வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, அதே மாதிரி உடனே வந்து Soundariya வந்து சொல்கிறாங்க, அன்ஷிதா வந்து எவ்வளோ கத்துனாலும் அவள் எப்பயும் உண்மையாக தான் பேசுவா அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன திடீர்னு ஆச்சுன்னு தெரியல. ஸோ அன்ஷிதா வந்து ஒரு டைம் வந்து கட்டி பிடிச்சி அழுதாங்க Soundariyaவை. ஸோ அப்போ இருந்து தான் அவங்கக்கிட்ட இந்த சேஞ்ச் வந்து தெரியுது. ஸோ அது என்ன கதைன்னு தெரியல. பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.